ஹாய், நம்ம எனக்கு இந்த வீடியோவில் மல்லிகைப்பூ எப்படி உருட்டி கட்டலாம், கோத்துன மாதிரியே வந்து எப்படி கட்டலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பாருங்கள். பூ கட்டுற நூல்னு சொல்லி கடையில் விற்கும். ஒரு க்ரீன் கலர் இல்லைன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி நூல் வந்து பூ கட்டுறதுக்கு எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த காம்பு வந்து கட் ஆகாமல் இருக்கும். நூலோட ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு நாட் ஒன்று போட்டுக்குங்க. இப்போ மல்லிகைப்பூ அப்படியே காம்பை பிடிச்சிட்டு மேல் நோக்கி ஒரு பூவும் கீழே பார்த்து ஒரு பூவை வச்சுட்டு அப்படியே இந்த கையில் வந்து ரொட்டேட் பண்ணி ஒரு நாட்டு ஒன்று போட்டு விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு பண்ணுறப்போ ரெண்டு நாட்டு கம்பல்சரி போட்டுட்டு நூல் வந்து நல்லா இழுத்து விட்டுக்குங்க, நல்லா டைட் ஆயிரும். நம்ம பூவை பிடிக்கிறப்பவே வந்து அந்த காம்பில் மட்டும்தான் பிடிக்கணும். ரொம்ப லைட்டாக ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். அந்த மல்லிகைப்பூ கட்டுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க இல்லைங்களா? ஏன்னு கேட்டால் அந்த கரெக்டாக அந்த மொக்கிலேயே போட்டு போட்டு அமுத்தி அந்த பூவை வந்து அந்த அந்த அதனோட தன்மையவே இழக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணிடுவோம். ஸோ அப்படி இல்லாமல் அந்த காம்பில் தான் பிடிச்சி ஹேண்டில் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு பூவாக வந்து மெதுவாக கட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ ஒவ்வொரு டைம் இப்போ ஃபஸ்ட்டு மூணு எப்படி கட்டுறதுன்னு பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ வந்து அது அப்படியே வந்து உருட்டி கட்டணும். ஃபஸ்ட்டு பூ கட்டுறது வந்து இப்படி தான். அதுக்கப்புறம் நம்ம கட்ட கட்ட ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு போர்ஷன் வர வரப்போ அப்படியே உருட்டி உருட்டிட்டு வரணும். இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம கோத்துறப்ப எப்படி கோத்துவோம்? ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு மொக்கு வச்சு குத்திக்குவோம். அதுக்கு அடுத்தது பக்கத்தில் தான் அந்த மொக்கை வந்து தள்ளி வச்சு ஊசியில் குத்துவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இப்போ நம்ம கட்டுறதும் அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் கட்டிடுவோம், ஒரு செட் கட்டிட்டு அதுக்கப்புறம் மொக்கு வைக்கையிலே வந்து ச நார்மலாக வச்சு ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே உருட்டி விடுறது வந்து சைடில் கொண்டு போயிடணும். அப்படி கொண்டு போகிறப்போ ரொம்ப அந்த நம்ம உள்ள அந்த உள்ளங்கைக்குள்ளே தான் பூ வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. போட்டு பூவை போட்டு கசக்கிடக்கூடாது. அது மாதிரி நீங்கள் அந்த மாதிரி உருட்டி விடுறப்பவும் ரொம்ப சாஃப்டாக உருட்டி விடணும், ரொம்ப லைட்டாக பிடிச்சிக்கணும். நீங்கள் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காம்பில் தான் பிடிக்கணும், அந்த மொக்கு மேலே பிடிச்சிடாதீங்க. இப்போ நம்ம நார்மலாக பூ கோ மல்லிகைப்பூ கோத்துன மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக கட்டிட்டு உருட்டி விடுறது வந்து சைடில் சைடில் அப்படியே ஒவ்வொரு பூவாக வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அப்படியே அழகாக கொண்டு போயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டுறப்போ இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம கோத்துவோம் இல்லைங்களா? கோத்துறப்போ பூ வந்து நிறையா வந்து தேவைப்படும். ரெண்டாவது வந்து நீங்கள் வைக்கிறப்போ ரொம்ப வெயிட் வந்து ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும் கோத்தி வைக்கிறப்போ. ஆனால் இந்த மாதிரி நீங்களே வந்து கட்டி அழகாக வைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா பூ வந்து கோத்துற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் நிறையா வச்சாலும் முடி வந்து இழுக்காது, கண்டிப்பாக வெயிட்டும் இருக்காது. இதே டைப்பில் எல்லா பூவையும் அப்படியே வச்சு வச்சு கட்டி முடிச்சிருங்க. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு முளை பூ கட்டுறீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட கட்ட உங்களுக்கு அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த பூவை கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பூ கட்டி பழகிடுவீங்க. நம்ம பூ கட்டுறதுக்காக செலக்ட் பண்ணுற நூல் வந்து ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நூல் கடைகளில் கிடைக்கும். அந்த மாதிரி நூல் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.